வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நம்ம இன்றைக்கி வந்து ஸ்ரீரங்கம் தேரை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஸ்ரீரங்கத்தில் தேர் வந்து நிலைக்கு நின்றுச்சு. நான் போகலையும் இருந்தாலும் தேரை வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் போயிருந்தேன். தேர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகு, சொல்லவே முடியாது வார்த்தையால். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. சுவாமியும் சூப்பராக இருந்தாங்க. நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு தேரை நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தாயார் சன்னதிக்கு போனேன். தாயார் சன்னதிக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நான் உள்ளே ஃப்ரீயாக இருந்துச்சு. வெளியில் தான் பார்த்தா இவ்வளோ கும்பலாக இருக்குது. ஆனால் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்துச்சு. நல்லா தாயாரை கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டேன் நான். ஸ்ரீரங்கத்தில் எல்லா சன்னதியுமே வழிபட்டுட்டு வரணுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக பத்தாது. அதனால தான் தாயாரை மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். தாயாரோட நாமம் பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கநாயகி, ஸ்ரீ பூமாதேவி, ஸ்ரீ ஸ்ரீதேவி அப்படின்னு மூணு தாயாரை இன்றைக்கி நான் வழிபட்டுட்டு வந்தேன். தாயார் சன்னதி போயிட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே வில்வ மரமும் துளசி மாடமும் இருந்துச்சு. அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயம், தாயார் சன்னதியில் மஞ்சள் கொடுக்குறாங்க. அந்த மஞ்சளை வந்து நம்ம பூசிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். அங்கே இருக்க தூண்ல எல்லாம் அப்பி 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 வச்சுருக்காங்க. அப்படியே ஃபுல்லாக அந்த தூண், வெளியில் அந்த சுவாமி படம் எல்லாத்துலேயும் அப்பி வச்சுருக்காங்க. நமக்கு பிரசாதமாக கொடுக்குறத வந்து நம்ம வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வரணும். அங்கேயே தூணில் போடக்கூடாது. திருநீர், குங்குமம் எது கொடுத்தாலும் நம்ம வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வரணும். அங்கே இருக்க தூண் மேலே கொட்டக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு தூணும் ஒரு சித்தர்கள். ஏன்னா மஞ்சள், குங்குமம், விபூதி, குங்குமம் இது எல்லாமே வந்து அவங்க கடவுள் கொடுக்குற பிரசாதம். அதை திரும்ப நம்ம வந்து அவங்ககிட்டயே கொட்டுற மாதிரி அது மாதிரி செய்யக்கூடாது. எப்பொழுதுமே வந்து பிரசாதத்தை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் கொடுக்கணும். அதனால இந்த தவறை யாருமே பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் இருந்து மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஸ்தல மரங்களுக்கு, சித்தர் தூண்களுக்கு இதுக்கெல்லாம் தடவி வழிபடலாம். அதனால் எந்த கோவிலில் எந்த பிரசாதம் கொடுத்தாலும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கணும். அந்த கோவில்லையே கொட்டிட்டு வரக்கூடாது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.